வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. ASTRO FIN சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் அஸ்ட்ராலஜி சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து அஸ்ட்ராலஜி டிப்ஸ் பா நாம் பார்க்கலாம்.
என்ன பண்றாங்க அவங்க தேவைக்கு இல்லையா?
அதாவது
ஆ ஆ ம் ம். அதுவும் இல்லாம நெறைய பேருக்கு என்ன தெரியும் எங்களுக்கு அது அங்க இருக்கு.
அஷ்டவர்க்க கணித முறைப்படி எந்த பாவகத்தில் பரல் குறைவாக இருக்கிறதோ அந்த பாவகத்துக்கு தகுந்த அக்ஷரத்தில் மந்திர உச்சாடனம் செய்ய வேண்டும். உதாரணமாக லக்ன பாவத்தில் இருபத்தெட்டு பாயிண்ட்ஸ் கீழே இருந்தாங்கன்னா ஓ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இந்த மாதிரி பன்னிரெண்டு பாவங்களுக்கும் எந்த பாவங்களில் குறைவாக இருக்குதோ அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த அக்ஷரம் உள்ள ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அக்ஷரம் உள்ள மந்திரத்தை நாம் வந்து உச்சாடனம் செய்யணும். சின்ன சின்ன ரெமடிஸ். இப்போ பத்தாம் பாவத்தில் உள்ள பாயிண்ட்ஸ், பரல்கள் பாயிண்ட்ஸு மூன்றாம் பாவக பாயிண்ட்ஸுக்கு சமமாகவோ அதிகமாகவோ இருந்தால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்பாங்க, எனக்கு வந்து மூதாதையர் சொத்து எப்போங்க வரும், அப்பா சொத்து எப்போ வரும், தாத்தா சொத்து எப்போ வரும்னு. அதுக்கு நீங்கள் பொத்தாம் பொதுவாகலாம் பதில் சொல்லிட்டு இருப்பீங்க. அஷ்டவர்க்க கணித முறை எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு எட்டாம் இடம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குன்னு பாருங்க. அங்கேருந்து வலதுபுறமாக எண்ணிட்டு வாங்க. அஷ்டவர்க்க முறைப்படி சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இன்ட்டு செவ்வாய்க்கு எட்டாம் அதிபதி உள்ள பரல். செவ்வாயிலேருந்து எட்டாம் வீடு பார்த்தோம்ல, இப்போ அந்த வீட்டோட லார்டு எங்கே இருக்காருன்னு பாருங்க. அவருடைய பாயிண்ட்ஸ் எத்தனை வாங்கியிருக்காருன்னு பாருங்க. ரெண்டையுமே மல்டிப்ளை பண்ணுங்க, பெருக்குங்க. Divided by twenty seven. Twenty செவனுங்கிறது நட்சத்திரம். வகுத்தது போக ஈவு வரும்ல, ஈவு விட்டுருங்க, மீதி உள்ள நட்சத்திரம் இருக்குல்ல அதை எண்ணுங்க. உதாரணமாக ரேவதின்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக ரேவதி நட்சத்திரம்னா அஸ்வினி முதல் என்ன வரும் நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழுங்கிறப்ப வந்து மீதி வந்து இருபத்தி ஏழு வந்தது அப்படின்னா அஸ்வினிலேருந்து வந்தோன்னா ரேவதி நட்சத்திரம். கோச்சார குரு அந்த நட்சத்திரத்தை எப்போ டச் பண்ணுறாரோ, ரேவதி வந்து மீனத்தில் இருக்கும். அந்த கோச்சார குரு டிரான்சிட் குரு நட்சத்திரத்தை எப்போ டச் பண்ணுறாரோ, டச் பண்ணும்போது அந்த தந்தை அல்லது மூதாதையர் அல்லது தாத்தா பாட்டியோட சொத்துக்கள் வந்து நமக்கு வந்து வந்து சேரும்.
எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம்
எட்டில் வந்து செவ்வாய் இருக்கும்ல ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் செவ்வாய் இருப்பது அவரின் ஆயுசுக்கு கெடுதி. அவருடைய ஆயுசுக்கு ஒருத்தர் வந்து கணவனுக்கு செவ்வாய் இருந்ததுன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவரின் ஆயுசுக்கு கெடுதி.
கட்டி தர
யாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கோ எட்டில் இருக்கோ அவங்களுக்கு ஆயுசு கண்டம், அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து நோய் வரும். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம்.
கட்டி தரணுமாமா அவங்க
எந்த தசை நடக்கிறதோ
சொல்லாம எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா சரி ஓகேன்ட்டோம்.
அந்த ராசியிலிருந்து பத்து பதினொன்றாம் வீட்டை பார்த்து லாபமா நஷ்டமா என்று அறியவும். அதே போல் தசா புத்தி அந்தரத்துக்கும் பார்க்கும். உதாரணமாக ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது, சனி எந்த கட்டத்தில் இருக்குன்னு பாருங்க. அஷ்டவர்க்க முறைப்படி சனி உள்ள கட்டத்திலிருந்து சர்வாஷ்ட வர்க்கத்தில் பத்தாம் வீடு பதினொன்றாம் வீடு பாருங்க. பத்தில் இருபத்தெட்டு இருந்து பதினொன்றில் இருபத்தி ஒம்பது இருந்தால் லாபம், பத்தில் இருபத்தெட்டு இருந்து பதினொன்று இருபத்தஞ்சு இருந்தால் அந்த வருஷம் வந்து நஷ்டம் வரும். நடக்கிற திசைக்கு புத்திக்கு அந்தரத்துக்கு மூணுமே நம்ம வந்து இந்த லாப நஷ்டத்தை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி ப்ரொடிக்ஷன் ரெமடிஸ் சம்பந்தமாக ஆலோசனைகள் தேவை இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரில் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன்.